வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி அடையணும், எப்படியாவது மேலே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றியாளர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அஞ்சு கடுமையான உண்மைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இத்தனை நாள் இதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு சில நேரம் நமக்கு தோணியிருக்கும். பட் இதுதான் உண்மையான விஷயங்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் RTS. முதல் விஷயம், யாரும் உங்களை காப்பாற்ற வரப்போகிறதில்லை. இதை நம்ம எத்தனை செக்மெண்ட்டில் பார்த்தாலும் சரி, எத்தனை விஷயங்கள் நம்ம கேட்டாலும் சரி, இது உண்மையான விஷயங்கள். உங்களை காப்பாற்ற யாரும் வரப்போகிறதில்ல. Because உங்கள் life இல் நடக்க போகிற எல்லா விஷயத்துக்கும் காரணங்கள் நீங்கள் மட்டும்தான். உங்கள் life இல் success அடைஞ்சாலும் சரி, பெரிய தோல்வி அடைஞ்சாலும் சரி, அதுக்கு முக மிக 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 முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் பல விஷயங்கள் கேளுங்க, தெரிஞ்சுக்கோங்க. பட் உங்கள் life இல் ஏற்படுற காரணங்களுக்கும் காரியங்களுக்கும் நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. Because நீங்கள் தோத்தீங்கன்னா அதை உங்களை தான் சொல்லுவாங்க, நீங்கள் ஜெயித்தாலும் உங்களை தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்பவும் மறக்கவே மறக்காதீங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் தோல்வி அடைவீர்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இங்கே தோல்வியை சந்திக்காத எந்த ஒரு வெற்றியாளனும் கிடையவே கிடையாது. ஸோ உங்களோட தோல்வி உங்களோட life ஐ டவுன் பண்ணுறதுக்கு இல்லை, உங்களோட life ஐ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயம். கண்டிப்பாக நீங்கள் life இல் தோல்வி அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா அதை ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம அந்த விஷயத்துக்கு சுதாரிச்சிட்டோம், இந்த தோல்வியை எப்படி வெற்றியை கன்வெர்ட் பண்ணணும், அந்த தோல்விகளை எப்படி அடிக்க அடிக்க வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றணும், இந்த தோல்வியை எப்படி நம்மளோட உச்சத்துக்கு வெற்றியை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தோக்காமல் எதையுமே கற்றுக்க முடியாது. மூணாவது விஷயம், அனைவரும் உங்களை ஆதரிக்க மாட்டார்கள். கண்டிப்பாக சொல்லலாம், எப்போ என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவான், என் வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க, என் பெற்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, என் மாமன் மச்சான் ஃப்ரெண்டு அப்படின்னு எல்லா விஷயங்களும் நம்ம யோசிச்சிருப்போம், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. கண்டிப்பாக சரியான ஆதரவு இல்லாமலும் உங்கள் பாதையில் பயணிக்க முடியும். உங்களால் உங்களை யாரும் சப்போர்ட் பண்ணலைனா கூட உங்களோட life இல் நீங்கள் போகிற பாதையில் நீங்கள் நினச்ச விஷயத்துக்கு உங்களால் முன்னாடி போக முடியும். பட் அதை நீங்கள் நம்பணும். எஸ், நம்மளால் முடியும், நம்மளை யாரும் ஆதரிக்க மாட்டார்கள் தெரிஞ்சாலும் அதை நம்ம கடந்து அடுத்த கட்டத்துக்கு போக நம்மளால் முடியும், நீங்கள் நம்பணும். நாலாவது விஷயம், டைம் கோயிங் ஆன். எஸ், நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது, நேரம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், வேறு வழியே இல்லை. இங்கே நேரம் கிடைக்கலன்னு பொய் சொல்லாமல் உங்களோட நேரத்தை எப்படி உங்கள் வசப்படுத்த நீங்கள் என்ன செய்யணுமோ உங்கள் டைம் கூட ஃபைட் பண்ணுங்கள். எஸ், அப்படி நம்ம பண்ணால் மட்டும்தான் நாம் நேரத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணாமல் நமக்கு இருக்கிற நேரத்தை தேவையான விஷயங்களுக்கு செலவு பண்ண நம்மளால் முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்கவே மறக்காதீங்க. அஞ்சாவது விஷயம், எப்பவும் போல் ஒழுக்கம், ஊக்கம், கன்சிஸ்டன்சி தான் நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை கொண்டு போகும். எந்த ஒரு மனுஷன் உங்களுக்கான விஷயங்களை, தான் செய்கிற விஷயங்களை தொடர்ந்து எந்த ஒரு தோல்வி வந்தாலும் அதுக்கப்புறமும் தொடர்ந்து செய்கிறானோ அவன் தான் வெற்றிக்கு தகுதியானவன். இந்த அஞ்சு கடுமையான உண்மைகள் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம். அப்படி நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அதை உங்ககிட்ட போய் சொல்லுங்கள். இங்கே வெற்றி என்பது நமக்கு அழகான சூழ்நிலையில் கிடைக்கிற விஷயம் கிடையாது. கடினமான சூழலை எதிர்கொண்டா மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் தான் அந்த வெற்றி. ஸோ நம்மளை கடினமான சூழ்நிலைகளை நம்ம கடந்தால் தான் நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்கும். இந்த அஞ்சு உண்மைகளை, இந்த அஞ்சு விஷயங்கள் உங்கள் life இல் ஓகே ப்ரோ கண்டிப்பாக உண்மையை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதில் எதை எதிர்கொண்டீங்கன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வெற்றியை ஈஸியாக அடைய இந்த அஞ்சு விஷயங்கள் பயன்படும். மறக்காமல் நம்மளோட பேஜுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைக்களத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். R T S.